Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கால புருஷ தத்துவப்படி முதல் ராசி. மேச ராசி ராசிநாதன் செவ்வாய். அது வந்து சர ராசியும் கூட, நெருப்பு ராசி. இப்படிப்பட்ட இந்த செவ்வாயாகப்பட்டது ஒரு வேகமா, எதையா இருந்தாலும் வேகமாக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து குரு பகவான் 2ல இருக்கார். 2ஆம் இடம்ங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். அவரவருடைய வயதுக்கு ஏற்றார் போல் இந்த ஜாதக அமைப்புல அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் மாற்றங்கள் உண்டு. 2ல குரு பகவான் இருக்கையில படிக்கக்கூடிய குழந்தையா இருந்தா கண்டிப்பாக படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லாவே வரும். அதுல எந்த விதமான குறைபாடும் இருக்காது. தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம் எல்லாமே நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. ஆனா இதே மாசத்துலதான் குரு பகவான் 9/10/2024 வக்ரமும் ஆக போறாரு. அப்ப இதுல வந்து நீங்க உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே ஒரு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ பிராணமோ இப்படி நடந்தால் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதிக்கும். இல்லை அப்படின்னா பாதிப்பு ஏற்படாது. உங்களுக்கு 3ல சகோதர ஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் இருக்காரு. உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து இந்த மாதம் பிறக்கையில சந்திரன் இருக்காரு. சூரியன், புதன், கேது 6ல. 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. உங்களுடைய ராசியை சுக்கிரன் பார்க்கிறாரு. இப்படி இந்த கிரகங்களுடைய பார்வை நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. அது இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். இதுவரை பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதுவுமே அமையலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் திருமண வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். அவரு 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று வக்ரத்துல இருக்கார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் 11 பாதிப்பு அப்படியே இருந்தாலும் 12ல வந்து ராகு பகவான் இருக்காரு. வெளியூர், வெளிப்பயணம், வெளிநாடு, வெளியில போய் தங்கி வேலை செய்யறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். வேலையில ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடும். அது இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே வந்து ஒரு வாஸ்து இல்லாத மாதம். அதாவது 15 தேதிக்கு மேலதான் வருது இந்த புரட்டாசி மாதம். அதாவது சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிலையும் மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இந்த ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலத்துல வாஸ்து அப்படிங்கிறது வராது. வாஸ்து இல்லாத ஒரு மாதம் தான் இந்த மாதம். ஒரு நண்பர் போன் பண்ணி கேட்டாரு, ஐயா புரட்டாசி மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்கலாமா இல்ல பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்டார். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் என்பது வாஸ்துக்கு சரியா இல்லை. ஆனா ஜாதகம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராளமா பார்க்கலாம். பார்க்கறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாகாளய அமாவாசை இது வருது இல்ல, மாகாளய அமாவாசை என்பது திதி கொடுக்கறதுக்கு ஒரு உகந்த மாதம். அதாவது 6 மாத காலம் தட்சிணாயன காலம், 6 மாத காலம் உத்தராயண காலம். உத்தராயணம் என்பது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த 6 மாத காலம் உத்தராயண காலம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலம். இந்த தட்சிணாயன காலம் 6 மாதத்துல இறந்தவங்களுக்கு எந்த மாதத்துல எப்ப இறந்தாங்க அப்படின்னு ஒரு திதி தெரியல அப்படின்னா அந்த திதி கொடுக்கறது இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அந்த ஆடி அமாவாசையில கொடுப்பாங்க. அது உகந்த மாதம். உத்தராயண காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த 6 மாசத்துல எப்ப இறந்தாங்க, ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தர் இறந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சிருப்பாங்க, ஒருத்தர் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த தை அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கலாம். அது ரெண்டுமே தெரியல எப்படி கொடுக்கறது அப்படின்னா இந்த புரட்டாசியில வரக்கூடிய மாகாளய அமாவாசை இதுல கொடுக்கலாம். இது வந்து இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்காக, தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக இந்த ஒரு அமைப்பு உண்டு.
அவங்க அவங்களுக்கு திதி தெரியுது, மாதம் மாதம் திதி கொடுக்கறது மாதம் மாதம் கூட கொடுக்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனா வருஷத்துல ஒரு வாட்டி நம்ம செய்யறோம். ஆனா அந்த வருஷத்துல செய்யக்கூடிய திதி தெரிஞ்சுச்சுன்னா அதே திதியில நம்ம செஞ்சுக்கலாம், தப்பும் கிடையாது. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில உங்களுடைய 2ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த மாசத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை வந்து கன்னி வீடு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 6ல இருக்கக்கூடிய சூரியன், புதன், கேது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புது வரவா, அதாவது வந்து ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு கடன் வாங்கி ஒரு லோன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கைகூடும் மேச ராசி அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும். 8 அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மாதமா கூட இது அமையலாம் இல்லையா? அடுத்து வந்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. ஒரு கடன் வாங்கி லோன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த தொழிலை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறு தொழிலா இருக்கட்டும் பெருந்தொழிலா இருக்கட்டும் அவரவர் தகுதிக்கு தகுந்தார் போல் என்ன நிலையில தொழில் தொடங்குறாங்களோ தொடங்கக்கூடிய ஒரு தொழிலாகப்பட்டது நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கும். அது ஒண்ணு. உங்களுக்கு உங்க சகோதர ஸ்தானத்திலேயே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பார்வை என்பது 4ஆம் பார்வை உண்டு. அந்த கன்னி வீட்டையே வந்து பாக்குறாரு 4ஆம் பார்வையாக. உங்களுடைய 12ஆம் இடத்தை வந்து சூரியன், புதன், கேது எல்லாமே 7ஆம் பார்வையா பாக்குது. அது இல்லாம உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய வீட்டையும் பார்க்கிறாரு சனி பகவான். அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேசராசிக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இது. நல்ல ஒரு காலகட்டமா இருந்தாலும் அவரவருடைய இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுப்படையான பலன் மட்டும்தான். ஒரு ராசிக்கு ஒரு ஜாதகருக்கு இந்த 12 ராசிக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா பொது பலன் மட்டுமே. அவரவருடைய கர்ம வினை என்னவோ அதை வச்சுதான் முழுமையா நடக்கும். பாவ புண்ணியங்கள், லாப நஷ்டங்கள், ஒரு சந்தோஷம், இது எல்லாம் நீடிக்குது அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து குரு பகவானோ சுக்கிரனோ இல்ல சுப கிரகங்கள் அனைத்தும் ஒருவருடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஒருவருக்கு எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கு அப்படின்னா அவருடைய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமையா இருக்கும். ரொம்ப நீண்ட நாள் அவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்களை நல்லா அனுபவிப்பார் அவருடைய அந்திம காலம் வரைக்குமே. ஆனா அவருடைய ஜாதகத்துல வந்து அவருடைய பிறப்பு ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல நீ அடிமை வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குன்னா அதை மாத்தக்கூடாது. அதை விட்டுட்டு தொழில் பண்ணீங்க அப்படின்னா தொழில்ல பல வகையில ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி பாதாளத்துல ஒண்டி தள்ளிடும். அப்ப அதுல இருந்து மீண்டு வர்றதுங்கிறது கஷ்டம். உங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2, 6, 10 இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா தொழில் ஸ்தானம் செய்யக்கூடாது. அப்ப நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராளமா ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா 6 அப்படிங்கிறது அடிமை வேலை. அந்த அடிமை வேலை மூலியமா முன்னேற்றங்கள் ஏற்படுறதும் சம்பள உயர்வுகள், ப்ரமோஷன்கள், ஏதோ அடிமை வேலைங்கிறது கவர்மெண்ட் வேலையும் அடிமை வேலை தான். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேலை அமையும் அமையக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. அதன் மூலியமா இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்னென்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை இந்த மாத கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள். மாதத்துல திடீர் வருமானமா அள்ளி கொடுக்க கூட ஒரு வாய்ப்பு உண்டு ஒவ்வொருத்தருக்கும். எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சொல்லிட முடியாது. திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கூட இதுல உண்டு. இந்த அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் இந்த மேச ராசியில உண்டு. மேச ராசி ராசிநாதன் செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல போய் இருக்காரு. இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேது உடைய நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே வேலை செய்யும். அஸ்வினி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய சாரத்துல என்ன வேலை செய்யுதோ அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பலத்தை, அதாவது எப்படி பலம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு, சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க ஓரளவுக்கு கொண்டாடும் போது அதை சாமியை வணங்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், விநாயகர் வழிபாடு செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு அடிப்படையான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நீங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு பொன்னான காலகட்டமாக உண்டு. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனா பரணி நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். பரணி, பூரம், பூராடம். இந்த சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்னு சொல்றாங்க.
வாழ்க்கையில காரு, பங்களா, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, சென்ட்டு, ஆடம்பரமான மாளிகை, பெரிய நல்ல வசந்த மாளிகையாக கட்டுறது, சொகுசான காரு, இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அதுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று உங்களைய ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். உங்களுடைய இந்த பரணி நட்சத்திரத்துக்கும் நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. மறுமணம் சார்ந்த விஷயங்கள் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ல சனி பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால 11ல இருக்கிறதுனால மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லதா நடக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து உங்களுக்காக 6ஆம் இடத்துல இருக்காரு. அவருடைய வீட்டுக்கு 2ஆம் வீடான கன்னி வீட்டுல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கேதுவுடைய பிடிக்கல போறாரு சூரிய பகவான். கொஞ்சம் நிதானமான ஒரு செயல் அப்படிங்கிறது இருக்கணும். அது இல்லாம இந்த மாசம் வாஸ்து பண்றதுக்கான ஒரு சரியான ஒரு மாதங்கள் கிடையாது. வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையா ஒரு சிலர் பண்ணுவாங்க, இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நட்சத்திரம் எப்படி இருந்தாலும் லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. இல்லை அப்படின்னா எத்தனை, அதாவது லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டா எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் பலன் அளிக்காது. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்துக்கும் இந்த மாத பலன் குருவினுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால நல்ல மாற்றம் உருவாக வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.